வாப்பா என் பக்தா, ரொம்ப தூரம் நடந்து வந்துட்ட போல இருக்கு. உன்னை பார்த்தா ஒரு களைப்பு தெரியுதே.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆமா சுவாமி, இந்த முறை ரொம்ப கஷ்டப்பட்டேன். காட்டுல ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஃபோன் டவர் கிடைக்காதது தான் சுவாமி, செல்ஃபி எடுக்க முடியல.
அடடா, இதெல்லாம் ஒரு கஷ்டமாப்பா? மலை ஏறுறதே மனசு திடப்படுத்துறதுக்குத்தான். போன் டவர் இல்லைன்னா என்ன? உன் உள் மனசு டவர் எப்பவும் என்னோட கனெக்ட் ஆகி இருக்கும்ல.
உண்மைதான் சுவாமி. ஆனா வழியில ஒரு அண்ணா மலை ஏறும்போது ஏர்பாட்ஸ் போட்டு பாட்டு கேட்டா கால்வலி தெரியாதுன்னு சொன்னாரு. அது சரியா சுவாமி?
கஷ்டத்தை மறக்க பாட்டு கேட்கலாம். ஆனா இந்த காட்டு வாசம், இந்த பம்பா நதியோட சத்தம், உன்னோட உள்மூச்சு சத்தம், இதுதான் உண்மையான சங்கீதம். எல்லாத்தையும் காதால கேளுப்பா. அப்பதான் என் சந்நிதிக்கு வர்றதுக்கான அர்த்தம் புரியும்.
ஐயப்பா, இந்த 41 நாள் விரதம் இருக்கிறதே ஒரு பெரிய சவால். வெளியில எல்லாரும் பிரியாணி, பர்கர்னு சாப்பிடுறாங்க. மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னே தெரியல.
நீ உன் விரதத்தை உணவு கட்டுப்பாடுன்னு நினைக்காதே. அது உன் ஆசைகளை மியூட் பண்றதுக்கான பயிற்சி. 41 நாள் நீ உணவுல கவனமா இருந்தா, அப்புறம் உன் வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன கஷ்டங்களை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுவ.
சுவாமியே சரணம் ஐயப்பா.